கரு இருத்தி. அப்ப மண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் அனைத்தும், இந்த மண்ணுலகம் எப்படி வருது? தனு கரண புவன போகங்களை உயிர்கள் பெற கொடுத்ததால் அவை கண்மம் புசித்து சிவனை பூசித்து பந்தம் நீக்கி இன்பம் அடையும்.
கரண போக போகம்.
இந்த எதுக்காக நமக்கு இந்த தனுனா என்னது? உடம்பு. உடம்பை இறைவன் எதற்கு கொடுத்திருக்கிறான்? போய் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சண்டையை போடு, எதை யார் சொன்னாலும் கேட்காத அப்படிங்கிறதுக்கா? இல்லையே, பெருமானை அடையும் பொருட்டாக.
அடையும் போது சிவபூஜை
ஏன்னா உடம்பு இல்லைன்னா என்ன பண்ணாது? உயிர் இயங்காது. அப்ப உயிர் புண்ணியம் செய்ய வேண்டும் அப்படின்னா என்ன? சிவ பூசை செய்யணும்னா என்ன வேணும்?
சிவபூஜை செய்யணும்.
உடம்பு வேண்டும். இப்ப அன்னைக்கு எப்படி பூலோகம் தேவைப்படுதோ அது போல நமக்கு பூசை செய்வதற்கு முதல்ல தனு என்கின்ற இந்த உடம்பு வேணும்.
உடம்பு வேண்டும். உடம்பு.
சரி, உடம்பு மட்டும் இருந்தா பண்ணிட முடியுமானா முடியாது. அதுக்கு கரணங்கள் வேணும். கண்.